என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பள்ளி மாணவ மாணவிகள் கற்றல் மற்றும் செயல்திறனை அதிகரிக்க மாணவர்களின் ஒத்துழைப்பு தேவை. பள்ளிக்கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சு. பொள்ளாச்சி அடுத்துள்ள கிணத்துக்கடவு அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமெரிக்கா இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பில் ஸ்டெம் கண்டுபிடிப்பு மற்றும் கற்றல் மையம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு மையத்தை திறந்து வைத்தார். பின்னர் மாணவர்களிடையே அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசுகையில், சமுதாயத்தில் என்ன கற்றுக்கொண்டிருக்கிறோமோ அதை திருப்பி சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும் என்பது நமது கடமை என்றும், நாம் படித்தோம், நாம் சம்பாதித்தோம், நன்றாக இருக்கிறோம் என்று எண்ணாமல் இந்த சமுதாயத்திற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நினைக்கும் மாணவர்களாக உருவாக வேண்டும். பாடம் நடத்தி கொண்டே இருந்தால் சலிப்பு ஏற்படும். இதனால் கற்றல் திறனை, செயல்திறனை அதிகரிக்க வேண்டும். அதற்கு மாணவர்களின் முழு ஒத்துழைப்பு தேவை என்றும், கற்றல் திறன் அதிகரித்தால் தேர்வு எழுதும் போது உதவியாக இருக்கும். பள்ளிக்கூடம் என்பது உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளும் இடமாக இருக்க வேண்டும் என்று பேசினார். இந்த விழாவில் அதிகாரிகள், மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், பள்ளி படிப்பு அவசியம்தான், பள்ளியில் வாங்குற மார்க் அவசியம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் உங்களுக்கான தனி அறிவை, தனி திறமையை வளர்த்துக் கொள்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்க வேண்டும். வெறுமனே எங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ற அந்த குழந்தைங்க மட்டுமல்ல, அந்த ஒவ்வொரு குழந்தைகள் தான் மற்ற குழந்தைங்களுக்கு ஒரு அம்பாசிடர்ஸ் மாதிரி இருக்க வேண்டும். இருந்து இது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, கவலைப்படாதீங்க, வா நான் உனக்கு சொல்லித்தரேன் என்று பக்கத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்கள் உங்கள் நண்பர்களையும் உங்களுடைய தங்கச்சி தம்பிகளையும் நீ அழைத்து நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் அறிவு போட்டக்கூடியவர்களாக, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆசிரியர்களாக மாற வேண்டும். அது எனக்கு மட்டும் கிடைச்சா பத்தாது. இங்கே எஜு ரீல்ஸ் என்று ஒன்று சொல்லியிருக்கிறாங்க ஏஎஃப்ல. ஒரு குழந்தை ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு கான்செப்டை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சுமார் ஒரு 1 மினிட் ஒரு வீடியோ மட்டும் எடுத்து அதை உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுடைய புரிதலோட நீங்கள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்கள் அழகாக நீங்கள் பேசுனீங்கன்னா அதை உடனடியாக இங்கே அது ஒளிபரப்பப்படும். இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளி மாணவ செல்வங்களும் அது பயனுள்ளதாக அது இருக்கும். ஆக நாம கற்றுக்கிட்டது நமக்கு மட்டும் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நம்முடைய உரையாடல்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.